ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த பதிவில் என்ன பார்க்கலான்னா ஒரு சூப்பரான ஒரு ஹாட் நியூஸ். எல்லோரும் 2025 முடிய போகுது, 2026 எப்படி இருக்கும்னு பிளான் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா, இப்போ நம்ம கையில் பார்த்தீங்கன்னா 2026ஆம் ஆண்டுக்கான தமிழ்நாடு அரசோடைய அதிகாரப்பூர்வ விடுமுறை பட்டியல் கிடைச்சிருக்கு. தமிழ்நாடு அரசு பார்த்தீங்கன்னா அரசாணை வெளியிட்டிருக்காங்க. இதில் வந்து எந்தெந்த நாள் வந்து லீவ் கிடைக்க போகுது, எதெல்லாம் வந்து வீக்கெண்ட் ஒட்டி வருது, எதெல்லாம் சண்டேயில் வருது, எதெல்லாம் ஃப்ரைடே அண்ட் திங்கட்கிழமை ஒட்டம்படி லீவ் வருது, எல்லாமே டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணி பார்க்கலாம். 2026 ஆஸ் யூஷுவல் பார்த்தீங்கன்னா 26 நாட்கள் லீவ் கிடச்சிருக்கு. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நிறைய பண்டிகை வந்து நம்ம சண்டேயில் வரல. ஆனால் முக்கியமான ரெண்டு பண்டிகை பார்த்தீங்கன்னா சண்டேயில் வந்திருக்கு. அது தீபாவளி, இன்னொன்று பார்த்தீங்கன்னா தைப்பூசம். இந்த ரெண்டு பண்டிகையும் பார்த்தீங்கன்னா சண்டேயில் வந்திருக்கு. மற்ற எல்லா பண்டிகையும் வந்து வீக் டேஸில் தான் வந்திருக்கு. ஸோ முதல்ல வந்து ஒரு மெகா ஜாக்பாட்டில் இருந்து ஆரம்பிச்சிடலாம். 2026 பொங்கலுக்கு பிளான் பண்ணியிருக்கவங்க ரெடியாக இருங்க. பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா 4 நாள் சோலையாக லீவ் கிடைக்க போகுது. பொங்கல் வந்து ஜனவரி 15 வியாழக்கிழமை, திருவள்ளுவர் தினம் வந்து ஜனவரி 16 வெள்ளிக்கிழமை, உழவர் திருநாள் ஜனவரி 17 சனிக்கிழமை, அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை. ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா 4 நாள் தொடர் விடுமுறை கிடைக்க போகுது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொங்கல் மட்டும் இல்லாமல் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அப்புறம் திங்கட்கிழமை லீவ் எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம். குடியரசு தினம் ஜனவரி 26 திங்கட்கிழமை வருது. இது வந்து ஒரு 3 நாள் வீக்கெண்ட்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் ஏப்ரல் 3 வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா குட் ஃப்ரைடே, இதுவும் வந்து ஒரு 3 நாள் லீவுன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் மே தினம் மே 1 வந்து வெள்ளிக்கிழமை வருது. மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாள் லீவ் கிடைக்கும். மொகரம் வந்து ஜூன் 26 வெள்ளிக்கிழமை, இன்னொரு 3 நாள் லீவ். கிருஷ்ண ஜெயந்தி செப்டம்பர் 4 வருது, வெள்ளிக்கிழமையில் வருது, இதுவும் ஒரு 3 நாள் லீவ். அதுக்கப்புறம் விநாயகர் சதுர்த்தி செப்டம்பர் 14ஆம் தேதி திங்கட்கிழமை வருது, இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாள் வீக்கெண்ட் சொல்லலாம். அதுக்கப்புறம் காந்தி ஜெயந்தி அக்டோபர் 2 வெள்ளிக்கிழமை, இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாள் லீவும் சொல்லலாம். அதுக்கப்புறம் கிறிஸ்மஸ் டிசம்பர் 25 வெள்ளிக்கிழமையில் வருது. வருஷ கடைசியும் பார்த்தீங்கன்னா நமக்கு 3 நாள் வீக்கெண்ட் கிடச்சிருக்கு. இந்த வெள்ளிக்கிழமையும் திங்கட்கிழமையும் மட்டுமே பார்த்தீங்கன்னா 8 நாள் லீவ் வருதுங்க. இது இல்லாமல் அக்டோபர் மாதம் இன்னொரு ஜாக்பாட் காத்துட்டுருக்கு. ஆயுத பூஜை, விஜயதசமி. ஆயுத பூஜை பார்த்தீங்கன்னா அக்டோபர் 19ஆம் தேதி திங்கட்கிழமை வருது. விஜயதசமி அக்டோபர் 20ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வருது. கிட்டத்தட்ட 4 நாள் சனி ஞாயிறு திங்கள் செவ்வான்ட்டு மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஒரு 4 நாள் விடுமுறை கிடைக்க போகுது. இந்த 2026 டூர் போகிறவங்களுக்குலாம் ஒரு சிறந்த வருஷமாக இருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா வீக்கெண்ட் விட்டு நிறைய நாள் லீவ் கிடச்சிருக்கு. சரி, எவ்வளோ சந்தோஷமாக இருக்கே, மோசமான செய்தி ஏதாவது இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருக்குங்க. ரெண்டு முக்கியமான பண்டிகை ஞாயிற்றுக்கிழமை வருது. தைப்பூசம் பிப்ரவரி 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருது. தீபாவளி நவம்பர் 8 ஞாயிற்றுக்கிழமை வருது. இந்த முக்கியமான பண்டிகை பார்த்தீங்கன்னா தீபாவளி பண்டிகை 2026 ஞாயிற்றுக்கிழமை வந்தது. இதுதான் கொஞ்சம் ஏமாற்றமாக இருக்கும். ஆனாலும் நம்ம கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக ஒரு நாள் லீவ் கொடுத்துருவாங்க. ஒன்று சனிக்கிழமையும் லீவ் கொடுத்துருவாங்க, திங்கட்கிழமையும் லீவ் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா மோராலஸ் ஓரளவுக்கு ஓகேன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் மற்றபடி பார்த்தீங்கன்னா நியூ இயர் ஜனவரி 1 வியாழக்கிழமை வருது. பக்ரீத் மே 28ஆம் தேதி வியாழக்கிழமை வருது. இதெல்லாம் வந்து வெள்ளிக்கிழமை ஒரு நாள் நீங்கள் லீவ் போட்டிங்கன்னா அதுவும் 4 நாள் தொடர் லீவாக கிடச்சிரும். ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா தீபாவளி, தைப்பூசம் ஞாயிற்றுக்கிழமையை வரத்து கொஞ்சம் வருத்தமாக இருந்தால் கூட பொங்கல், ஆயுத பூஜைக்கு 4 நாள் லீவு, அதுக்கப்புறம் ஏகப்பட்ட 3 நாள் தொடர் லீவும் கிடச்சிருக்கு. 2026 ஒரு சூப்பரான வருஷமாக இருக்க போகுது. இந்த 2026 ஹாலிடே விஷயமாக உங்களுக்கு கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.